இந்த வீடியோவில் வந்து மல்டிபிள் மேக்ஸிமம் வேல்யூஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து எப்படி மேக்ஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்ல, அது போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து மேக்ஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து டேட்டா செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் மேக்ஸிமம் வேல்யூ வந்துடும். அதாக இது மேக்ஸிமம் வேல்யூ வந்து யாரோடதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கு, அங்கே போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னாக்கா, யாரெல்லாம் வந்து மேக்ஸிமம் வேல்யூ எடுத்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா, பண்ண போகிறோம். நான் வந்து இங்கே ஃபில்டர்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணால் என்னோட ஃபார்முலா வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இங்கே வந்து எந்த அரே சூஸ் பண்ணணும்னு கேட்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட் அரே சூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் தான் வேணும், யாரெல்லாம் வந்து மேக்ஸிமம் வேல்யூஸ் எடுத்திருக்காங்கன்னு வந்து காமா போட்டுட்டு அது கூட வந்து எந்த வேல்யூஸ் வந்து இந்த வேல்யூஸ் சூஸ் பண்ணிக்கிறேன். எந்த சப்ஜெக்ட்ஸ்லேருந்து சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸில் வந்து யாரெல்லாம் வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு காமிக்கிறதுக்கு இந்த அரே சூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து மேக்ஸிமம் வேல்யூ வேணும், அதனால வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு, அதாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே ஃபங்க்ஷன்ஸ்குள்ளே ஃபங்க்ஷன் போடுறோம் அந்த மாதிரி. ஸோ அதுக்குள்ளே வந்து மேக்ஸ் வேல்யூ போட்டுக்கிறேன். மேக்ஸ் வேல்யூ போட்டுட்டு டேப் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அந்த டேட்டா வந்து நான் சூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு வாட்டி நான் வந்து ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுறது வந்து மேக்ஸ்க்கு. என்டர் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்த்தாக்கா யாரெல்லாம் வந்து மேக்ஸிமம் வேல்யூ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு இங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது. டீட்டெயில் வீடியோ வந்து என்னோட சேனலில் இருக்காங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து மிஸ் பண்ணாமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.